வாழ்க வளமுடன். சுவாமிஜி, சுத்தவெளிக்கும் பேரறிவிற்கும் உள்ள தொடர்பினை விளக்க வேண்டுகிறேன்.
வாழ்க வளமுடன். சுத்தவெளி எல்லாமாயிருக்கிறது. எந்த பொருளாக இருந்தாலும் அதில் இயங்குகிற இயக்கம் ஒரு நுண்மையான அறிவுடையதாக இருக்கிறது. பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இயக்கத்திலும் வடிவம், துல்லியம், ஒழுங்கமைப்பு, பேட்டர்ன், பிரிசிஷன், ரெகுலரிட்டி மாறாமல் இயங்கி வருகிறது. எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதன் உருவமைப்பில் ஒரு ஒழுங்குமுறை அமைந்துள்ளது. ஆலமரத்திலிருந்து விதையை எடுத்து போட்டீர்களானால் ஆலமரம் வருகிறது. இலைகள் எத்தனை ஆயிரம் வந்தாலும் அதன் வடிவம் ஒரே மாதிரியாக இருக்கும். பிரபஞ்சத்தில் உள்ள கோள்கள் எல்லாம் கோள வடிவை பெற்றுள்ளது அல்லவா? இரண்டாவதாக குணம். ஆல இலையில் என்ன சுவை இருக்கிறது, என்ன மணம் இருக்கிறது, அதை சாப்பிட்டால் என்ன ஆகும் என்ற தன்மையெல்லாம் அதில் அடங்கி இருக்கிறதல்லவா? அது தான் குணங்கள். ஆல விதையை போட்டால் அது முளைத்து வருவதற்கு எவ்வளவு நாளாகிறது, இலை வருவதற்கு எவ்வளவு நாளாகிறது, எந்த காலத்தில் பூக்கிறது? இதுதான் ஒழுங்கமைப்பு என்ற காலம். அமைப்பு, அதன் நுண்மையான குணங்கள், காலம் இவை எல்லா இயக்கங்களிலும் மிக சரியாக அமைந்திருக்கும். இதுதான் அறிவு, கான்சியஸ்னஸ். அந்த அறிவு எந்தெந்த இடத்தில் எந்த காலத்தில் என்னென்ன வேண்டுமோ அது தவறாது செய்கிறது. உதாரணமாக, ஒரு குழந்தை உற்பத்தியாகிறது என்றால் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு வளர்ச்சி தோன்றும். குழந்தை வளர வளர அங்கிருக்கக்கூடிய இடம் நெருக்கடியாக தானே இருக்கும். அந்த நெருக்கடியிலும் தாய் பல்வேறு வேலைகளை செய்கிற போதெல்லாம் உருவாகிக் கொண்டே இருக்கிற குழந்தைக்கு அடிபடாமல் நசுங்காமல் இருக்க வேண்டுமல்லவா? அப்போது இயற்கையானது தன் அறிவினால் என்ன செய்கிறதென்றால் அந்த குழந்தையை சுற்றிலும் ஒரு பனிக்குடம், வாட்டர் பெட் என்பதை அமைக்கிறது. குழந்தை வளர்கிற அளவிற்கு அதுவும் வளர்ந்து கொண்டே வருகிறது. எப்போது குழந்தை வெளிவர வேண்டுமோ அப்போது அது தரையில்லாமல் உடைந்து போகிறது. இதுதான் அறிவு. இந்த மாதிரி எந்தெந்த இடத்தில் என்ன மாதிரி இயங்க வேண்டுமோ அந்த இயக்கத்திற்கு தக்கவாறு அந்த இறைநிலையின் பேரறிவு செயல்படும். வாழ்க வளமுடன்.